பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று ஹிராவில் அல்லாஹுவின் புறத்திலிருந்து வஹியாக பெறப்பட்ட கல்வி ஞானம், மதீனத்து மண்ணிலே சுஃபா திண்ணையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போதிக்கப்பட்ட வஹியின் ஞானம், லட்சத்திற்கும் மேற்பட்ட நபி தோழர்களால் ஹஜ்ஜத்துல் வதாவிலே உலகமெங்கும் கொண்டு செல்லப்பட்ட வேத ஞானம் இந்தியா வரையிலும் வந்து சேர்ந்தது. இந்தியாவின் தாய் கல்லூரி பாக்கியாத்து சாலிஹாத் தேவ்பந்து தாருல் உலூம் சமகாலத்தில் தொடங்கப்பட்ட தமிழகத்தின் அன்னை கல்லூரி தாய் கல்லூரி பாக்கியாத்தாக இருக்கட்டும், இந்தியாவினுடைய தலைசிறந்த கல்லூரியாக இருக்கிற ஜாமியாவாக இருக்கிற தேவ்பந்து மதரசாவாக இருக்கட்டும், கார ஹிராவில் தொடங்கி சுஃபா திண்ணையில் போதிக்கப்பட்ட வேத வகையை போதிக்கிற கல்வி கூடம்தான் இந்த மதரசாக்கள். உலகத்திற்கு அமைதியையும் சமாதானத்தையும் போதிக்கிற, உலகத்திற்கு நல்லொழுக்கத்தையும் மாண்புகளையும் மனித மாண்புகளையும் போதித்து கொடுக்கிற ஒரு கல்வி ஸ்தாபனம், மனித மாண்புகளை மதிக்கக்கூடியவர்களை உருவாக்குகிற கலைக்கூடம் தான் இந்த மதரசாக்கள். அருமையான பெருமக்களே, எனவே இங்கே இங்கே பட்டம் பெற்று பட்டம் பெற்று வெளியே செல்லுகிற மாணவர்கள், ஆலிம்கள், அவர்களுடைய தலையாய பணி மனிதாபிமானத்தை, மனித நேயத்தை, மனித மாண்புகளை இந்த மண்ணிலே நிலைநிறுத்துவதுதான் முதன்மையான பணி. அதுதான் இறைப்பணி. அருமையான பெருமக்களே, பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களுக்கு ஒரு செய்தியை மாத்திரம் நான் சொல்லி நிறைவுபடுத்துவேன். நமக்கெல்லாம், எனக்கும் உங்களுக்குமாக இருக்க வேண்டிய உணர்வும் நம்மளுடைய சிந்தனையும் எப்படி இருக்க வேண்டும் பட்டம் பெற்று செல்லுகிற நாம். அருமையானவர்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹிலாஃபத்திற்கு பெருமை சேர்த்த கலீஃபத்து கலீஃபத்து ரசூலில்லாஹ், அல்லாஹ்வின் தூதரினுடைய பிரதிநிதியாக இந்த இந்த உலகத்திலே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கட்டி காத்த அபூபக்கர் சித்திக் நாயகம் ஆட்சி காலம் இரண்டாண்டு ஆட்சி காலம், ஹிஜ்ரி பதினொன்னு டு பதிமூணு, இரண்டாண்டு கால ஹிலாஃபத்திலே அவர்கள் சந்தித்த சோதனைகள், சவால்கள் ஏராளம். மிக முக்கியமான ஒரு சோதனை என்ன தெரியுமா? அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பிறகு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை, குழப்பம் ஏற்பட்டது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில். அதிலே அர அரபு நாட்டிலே கிராமப்புற மக்கள் சில அராபுகள் ஜக்காத்து தர மறுத்த ஒரு ஒரு நிலை ஏற்பட்டது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற பொழுது ஜகாத்து கொடுத்தோம், ஆனால் அவர்கள் இப்பொழுது இல்லை, நாங்கள் உங்களிடத்தில் ஜகாத்து தரமாட்டோம், தொழுகை செய்வோம், தொழுவோம் தவிர ஜகாத்து தர மறுத்தார்கள், தர மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெகுண்டெழுந்த வரலாற்று செய்தி நாம் கேள்விப்பட்டிருப்போம், ஜ- நினைவுபடுத்துகிறேன். அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லவ் மனஊனி இகாலன் லஜாஹத்துஹும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால வாழ்ந்த காலத்தில் அவர்களிடத்திலே ஜக்காத் பொருளாக கொடுத்த கால்நடைகள், ஒட்டகம், மாடு, ஆடு, அவற்றினுடைய மூக்கணாங் கயிறு, சரடு கயிறு, அந்த கயிறு கயிற்றை கூட தர மறுத்தால் ரசூலுல்லாஹ்விடத்திலே கொடுத்த எப்படி கொடுத்தார்களோ அதே போல தர வேண்டும். அதிலே ஒரு கயிறு தர மறுத்தால் கூட நான் அவர்களோடு போர் தொடுப்பேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது தான் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா கலீஃபத்த ரசூலில்லாஹ் தஅல்லஃபின் நாஸ் வர்ஃபுக் பிஹிம். ஏன் இவ்வளவு வேகப்படுறீங்க? அல்லாஹ்வுடைய கலீஃபா, அல்லாஹ்வுடைய தூதருடைய கலீஃபா அவர்களே, கொஞ்சம் மென்மையாக நடந்து கொள்ளலாமே என்று சொன்ன பொழுதுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வரலாற்று சிறப்புமிக்க வார்த்தையை சொன்னாங்க. உமரை பார்த்து கேட்டாங்க, அஜப்பாருன் ஃபில் ஜாஹிலியத்தி வ ஹவானுன் ஃபில் இஸ்லாம். ஜாஹிலியா காலத்திலே பெரிய துணிச்சலும் தைரியமும் மிக்கவராக இருந்த உமர் இஸ்லாத்திற்குள்ளே வந்ததற்கு பிறகு கோழையாக ஆகிவிட்டாரா என்று கேட்டுவிட்டு சொன்னாங்க, அன்பு ஆலிம்களே, அந்த வார்த்தை தான் நமக்குமான வார்த்தை. அயன்குசுத்தீன் வான ஹையுன். இந்த தீனுக்கு ஒரு குறைபாடு ஏற்படுமா? நான் உயிரோடு இருக்கும் வரை, நான் உயிரோடு இருக்கிற பொழுது இந்த சன்மார்க்கத்திற்கு ஒரு குறைபாடு ஏற்பட அனுமதிப்பேனா என்று கேட்டார்கள். ரசீனிலே அந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. அருமையான பெருமக்களே, அந்த உணர்வு தான் நமக்கு இருக்க வேண்டும். தீனுக்கு ஒரு குறை நாம் உயிர் உள்ள வரையிலும் மார்க்க விஷயங்களில் சன்மார்க்கத்தில் சன்மார்க்கத்திற்கு ஒரு துளியேனும் குறைவு பங்கம் ஏற்படுமானால் அதை பாதுகாப்பதற்கு, கட்டி காப்பதற்கு முன்னிலையில் முதன்மையில் இருப்பவர்கள் உலமா பெருமக்கள். அதற்குத்தான் அடையாள சின்னம் இந்த தலைப்பாகை. இதோ இதே பஜார் மைதானத்திலே அண்மையில் சைஃபுத்தீன் ரஷாதி மர்ஹூம் கத்தசல்லாஹு ரூஹஹு அவங்க பேசும் பொழுது சொன்னாங்க, சைஃபுத்தீன் ஹசரத் சொன்னாங்க, ஒரு ஒரு மார்க்க சன்மார்க்க நிகழ்ச்சிக்காக வருகை தந்த பொழுது, மிரட்டல் விடுத்த பொழுது அவங்க சொன்னாங்க, தலப்பா என்ன தலப்பா தெரியுமா?
இந்த தலப்பா என்பது ஆலிம்கள் கட்டி இருக்கிற தலப்பா. ஹதரத் சைஃபுத்தீன் ரஷாதி ஜப்பு தலப்பா கட்டிட்டே இருப்பாங்க. அவங்க சொன்ன வார்த்தை இதே பஜார் மைதானத்திலே, இது தலப்பா நினைக்காதீங்க, கஃன் துணியை தலையில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்தில் எங்கள் தீனுக்காக இந்த உயிர் போனாலும் கஃன் ஆடைக்கு கூட யாரிடத்தில் தேவையாக மாட்டோம். அந்த கஃனை தல- தலையில் சுற்றி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னவர்கள் சைஃபுத்தீன் ரஷாதி ஹதரத் அவர்கள். அப்படிப்பட்ட கஃன் ஆடை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. தீனுக்காக எதையும் நாங்கள் இழப்பதற்கு தயார் என்கிற உணர்வோடு தான் இந்த பட்டமளிப்பு விழாவில் தலைப்பாகை உங்களுக்கு கட்டிவிடப்படுகிறது என்று சொல்லி, அருமையான பெருமக்களே, அப்படிப்பட்ட வீர உணர்வோடு தீனுக்காக, தீனை காப்பதற்காக நாம் உறுதிமொழி எடுத்து நம் சன்மார்க்க ச- சமூக பணிகளை செய்வோம் என்று சொல்லி, அப்படிப்பட்ட சிறந்த வாய்ப்புகளை அல்லாஹ் உங்களுக்கு தர வேண்டும் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ்விடம் இருகரம் என்று துஆ செய்து வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ்.